அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த பதிவு வந்து சகோதரி சபரிமாலா ஃபாத்திமா அவங்களுக்காக இந்த பதிவு. அவங்கக்கிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்கணும்னு நினைக்கிறேன். அதை நான் இதில் வந்து நான் பதிவிடுறேன். இப்போது ஒரு 4 நாளைக்கு முன்னாடி அவங்க சேனலில் இருந்து ஒரு வீடியோ வந்துச்சு. அதை நான் அவங்க சேனலில் போயெல்லாம் நான் பார்க்கல. வீடியோ வந்து இன்ஸ்டாகிராமில் வந்தது, நான் பார்த்தேன். அதில் என்னன்னா, ஒரு புர்கா போட்ட 2 பிள்ளைகளும் வந்து ஒரு பாடல் பாடுறாங்க. அது என்ன பாடல் அப்படின்னா, ஒரு ஒரு ஏதோ பக்தி பாடல் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பாடல் ஒரு 2 வரி அந்த பிள்ளைகளுக்கு பாடுறாங்க. பாடி முடித்தோடனே சகோதரி பேசுகிறாங்க, நம்ம களிமா ஓதுற நாக்கால இந்த பாடல்லாம் நீங்கள் பாடலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பிள்ளைகளும் வந்து பாடி முடிச்சிட்டாங்க. அதை அவங்க தவறு அப்படின்னு அவங்க மனசு நினச்சி அவங்க இறை அச்சம் வந்துருச்சுன்னா அவங்க நஃபில் கட்டி 2 ரக்காயத்து தொழுது அல்லாட்ட மன்னிப்பு கேட்டாங்கன்னா அல்லாஹ் அதை மன்னிச்சிருவான். அல்லாஹ் வந்து மன்னிக்கக்கூடியவன் தான். அவங்க செஞ்ச தவற, அந்த பெண்கள் செஞ்ச தவற அல்லாஹ் மன்னிச்சிருப்பான். ஆனால் இந்த சகோதரி என்ன செஞ்சுருக்காங்க, ஃபாத்திமா சகோதரி அதை வந்து அப்லோட் பண்ணி இன்ஸ்டாகிராம்லையும் அதாவது யூடியூப்லேயும் அந்த 2 பெண்களை வந்து முகத்தை கூட மறைக்காமல் அவங்கள வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து இதை பார்க்குற அந்த பெண்களுக்கு கல்யாணம் ஆச்சா ஆகலையான்னு நமக்கு தெரியாது. கல்யாணம் ஆகலைன்னா அந்த பிள்ளைகளை பெண் கேட்டு வர்றவங்க அவங்கள வந்து எவ்வளோ வந்து ஒரு தரக்குறைவாக நினப்பாங்க. அதே நேரம் அவங்க நல்ல ஒரு கண்ணியமான குடும்பமாக இருந்துச்சுன்னா அவங்க வீட்டில் உள்ளவங்க எவ்வளோ மனசு வேதனைப்படுவாங்க. இப்போ சின்ன பிள்ளைகளுக்கு வந்து ஒரு சில தவறுகள் செய்யத்தான் செஞ்சுருவாங்க. அது தவறுன்னு அவங்களுக்கு புரிஞ்சிடுச்சுன்னா அல்லாட்ட மன்னிப்பு கேட்டுட்டா அல்லாஹ் மன்னிச்சிருவான். அதே நேரம் இன்னொரு பெண்களை வந்து அவங்களும் புர்கா போட்டிருக்காங்க, ஆனால் ஹிஜாப் வந்து பாதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணையும் நீங்கள் வந்து முகத்தை மறைக்காமல் அந்த பிள்ளையும் நீங்கள் போட்டிருக்கீங்க. ஐயோ, இந்த மாதிரி நீங்கள் வந்து டைட்டான புர்கா போட்டால் கேன்சர் வரும், டைட்டாக புர்கா போடாதீங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. வந்து நீங்கள் வந்து ஒரு பதிவில் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் வெண்பட்டு பிடிக்கும், வெண்பட்டுக்கு வந்து கட்டித்தான் நான் வந்து இது அது என்னது பட்டிமன்றத்துலலாம் நான் பேசுகிறதுக்கு போவேன். அந்த வெண்பட்டையே நான் இப்போ வந்து அல்லாவுக்காக நான் எல்லாத்தையும் மறந்துட்டு இப்போ வந்து நான் வந்து எதுவுமே இல்லாமல் ஒரு மனநிலைக்கு எனக்கு வந்து இறை அச்சத்தோடு நான் இங்கே வந்துட்டேன், இஸ்லாத்துக்கு வந்துட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. நான் கேட்குறேன் உங்கள்கிட்ட, அந்த வெண்பட்டுக்கு நீங்கள் வந்து மேய்ச்சா சட்டை போட்டிருந்தீங்களே, அது டைட்டாக போட்டிருந்தீங்களா இல்லை லூஸாக ஜிப்பாக போட்டிருந்தீங்களா? அப்போ டைட்டாக போட்டிருந்தா உங்களுக்கு கேன்சர் வந்திருக்கா? இது ஒரு கேள்வி. ரெண்டாவது வந்து தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் பெற்ற பையனையும் நீங்கள் விட்டுட்டீங்க, உங்களை பெற்ற தாயையும் நீங்கள் விட்டுட்டீங்க. அப்படி இருக்கும்போது அடுத்தவங்க பெற்ற பிள்ளைகளை நம்ம பேசுகிறதுக்கு நமக்கு எந்த அருகதையும் கிடையாது. இனிமே நீங்கள் அதாவது நீங்கள் பெரிய ஆளாகணும், நம்ம வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபேஸ்புக்லேயும் இன்னும் எத்தனையோ இது இருக்குது, அதுலெல்லாம் வந்து நம்ம பெரிய ஆளாகணும், மக்கள் மத்தியில் நம்ம பெரிய ஆளாக காட்டிக்கிறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிறைய குரானில் வந்து இதெல்லாம் இருக்குது, ஹதீஸ் இருக்குது. ஹதீஸை படித்து மக்களுக்கு சொல்லுங்கள். அது மூலியமாக நீங்கள் பிரபலமாங்க, எல்லாரும் லைக் பண்ணுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க, உங்களை வந்து சந்தோஷமாக தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அது ஒன்றும் கிடையாது. ஆனால் இஸ்லாமிய பெண்களை அதை செய்யாதீங்க இதை செய்யாதீங்கன்னு சொல்கிறதையும், அவங்கள வந்து ஹிஜாப்பு சரியில்லை, அவங்களுக்கு வந்து புர்கா போடலை, இந்த மாதிரி விஷயங்களை பேசுகிறதும் வேண்டாம். அவங்க அவங்களுக்கு அதாவது திருடனாய் பார்த்து திருந்தணும். நம்ம இந்த காலத்தில் உள்ள பிள்ளைகளை நம்ம அதை செய்யாதன்னா செய்வாங்க. அப்படி உள்ள ஜெனரேஷன் தான் இப்போ. அவங்கள போய் நீங்கள் அதை செய்யாதீங்க இதை செய்யாதீங்கன்னு நம்ம சொல்ல வேண்டாம். அவங்களுக்கே அது இரையச்சம் வரும், அவங்களே புரிஞ்சுக்குவாங்க. இந்த மாதிரி நிறையா பேர் இரையச்சம் வந்து மாறி இருக்காங்க, அது உங்களுக்கு தெரியும். நான் உங்கள் பேர்லாம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, அதை நான் சொல்லணும்னு சொல்லவும் மாட்டேன். அதே மாதிரி இப்போ ஒன்றுமே இல்லாமல் எனக்கு ஜிமிக்கி பிடிக்கும், அந்த ஜிமிக்கியை தூக்கி போட்டுட்டேன், நெக்லஸ் பிடிக்கும் அதை தூக்கி போட்டுட்டேன், வெண்பட்டு கட்டுவேன் அதெல்லாம் போட்டு தூக்கி போட்டுட்டு தான் நான் இஸ்லாத்துக்கு வந்தேன்னு சொன்னேன் சபரிமாலா சகோதரி, ஒரு நாளைக்கு ஒரு ஹிஜாப்பும் ஒரு நாளைக்கு ஒரு புர்காவும் உங்களுக்கு எப்படி வருது? ஒன்றுமே இல்லாமல் வந்தவங்களுக்கு எப்படி வருது? இதே நீங்கள் நீயா நானாவில் சொல்கிறீங்க, எனக்கு வந்து நாப்கின் வாங்க கூட காசு இல்லை, அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னு. நாப்கின் வாங்க காசு இல்லைன்னு நீயா நானாவில் நீங்கள் எதுக்கு போய் சொல்லணும்? என் காட்டன் சேலை வச்சா ஆகாதா? காட்டன் சேலை உங்கள்கிட்ட இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்காரவங்கள்ட்ட கேட்டால் கொடுப்பாங்களே, அது எதுக்கு நீங்கள் போய் அவ்வளோ பேர் இருக்கிற இடத்துல அந்த நீயா நானாவில் வர்ற விஷயங்கள் வந்து நிறைய வந்து வெளியில் வந்து அப்லோட் பண்ணுறாங்க, அதை பார்க்குறாங்க. அந்த இடத்துல போய் அவ்வளோ ஒரு இதை சொல்லியிருக்கீங்க. நாப்கின் இல்லாமல் எத்தனையோ மக்கள் வாழ்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து யார்கிட்டையும் போய் சொல்லலை, அவங்க வந்து வெக்க ஸ்தலங்களை பேணி காத்து வாழ்கிறாங்க. நீங்கள் அதை வந்து பப்ளிக்காக சொல்லியிருக்கீங்க. அதையே நீங்கள் அப்லோட் பண்ணுங்களேன். நான் இப்படி சொன்னேன் சொன்னேன் நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள், தைரியமானவங்களாக இருந்தால். அதையே அப்லோட் பண்ண மாட்டேங்கிறீங்க. இனிமே வந்து உங்கள் தேவைகளுக்கு நீங்கள் அதாவது பப்ளிசிட்டி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா குரானில் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை சொல்லுங்கள். அது மூலியமாக நீங்கள் வெளியில் வாங்க, மக்கள் எல்லாரும் உங்களை கொண்டாடத்தான் செய்வாங்க. இனிமேல் இஸ்லாம் பெண்களை பற்றி அவங்க முகத்தை மூடாமல், அவங்க ஃபில்டர் பண்ணாமல் எதையும் அவங்கள போட்டு அவங்க வாழ்க்கையை வீணாக்கிறாதீங்க. தயவு செஞ்சு நான் ஒரு தாயை கேட்டுக்கிறேன், நீங்களும் ஒரு தாய் தான், உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.